அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில ரிஷபம் ராசிக்கு சனி பகவான் வக்ரம் பெறுவதால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இப்போ இந்த சனி எப்ப வக்ரம் ஆகிறாரு அப்படின்னாக்க ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதி வக்ரம் ஆகிறாரு. இங்கிலீஷ் தேதியில வந்து ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அதே போல நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரை வக்ரகதியில் சனி பகவான் செயல்படுகிறார். இந்த டூரேஷன்ல எந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கணும், எப்படி இருக்கணும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே சனி பகவான் என்பது பாவ கிரகம். இந்த கிரகம் பத்தாம் பாவகத்தில் இருக்கும்போது டென்ஷன் தான், ஒர்க் ப்ரெஷர் தான், ஒர்க்கு ஒர்க்குன்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அலைச்சல்கள் இருக்கும். சொந்த தொழில் செய்யலாம், அல்லது செய்யக்கூடிய வேலையிலேயே கூட பாத்தீங்கன்னாக்க ஒர்க் பண்ணி அதனால முன்னேற்றம் உண்டு. இப்ப இந்த சனி வக்ரம் ஆகிறதுனால என்ன நன்மைகள் வரும் அல்லது என்ன பாதிப்பு வருமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் உங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? அப்போ பாத்தீங்கன்னாக்க இதுல ரெண்டா பிரிச்சுக்கலாம். உங்க சுய ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா எந்த மாதிரி பலன், உங்க சுய ஜாதகத்துல சனி வக்ரம் ஆகலைன்னா எந்த மாதிரி பலன் என்பதை பற்றி தான் நம்ம இதுல நான் சொல்ல போறேன். சனி பகவானை பொறுத்தவரையிலும் கர்மக்காரகன் ரிஷபராசிக்கு ஒன்பதாம் அதிபதியாகவும் பத்தாம் அதிபதியாக வராரு. சனினாவே பாத்தீங்கன்னா ஒரு மெதுவாக நகரக்கூடிய கிரகம். சனியோட காரகத்துவங்கள்லாம் பாவக்காரகத்துவங்கள் தான் அதிகம். இது வக்ரம் ஆகும் போது இப்போ பொதுவாகவே வேலையில அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதிகமாக சுறுசுறுப்பா மற்றவங்க வேலையும் சேர்ந்து செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மற்றவங்க வேலையும் சேர்த்து நீங்களே தான் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒர்க் ப்ரெஷர்லாம் டென்ஷன் அதிகமாகவே இருக்கும் ஒர்க் பண்ற இடத்துல. பொதுவா சொல்றேன், பத்தாம் இடத்துல சனி வக்கரமா இருக்கு கோச்சாரத்துலனாக்க ஏற்கனவே பத்தாம் இடத்துலதான் உங்களுக்கு சனி இருக்கு. அதன் மூலமே ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், வேலையில ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே போல இந்த நேரத்துல சில பேருக்கு வேலையை விட்டுட்டு ஒரு இடமாற்றம் ஏற்படும் என்பதையெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கோச்சாரத்துல இந்த குரு சந்திரன் மேல வரும்போதும் ஒரு இடமாற்றம், ஊர் மாற்றம் அல்லது தொழில் மாற்றம் கூட சில பேருக்கு ஏற்படும். அதாவது ஒரு கடை நடத்துறீங்கன்னாக்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணி நடத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல இந்த சனி வக்கரம் ஆகும் போது என்ன ஏற்படுதுன்னாக்க நீங்க வந்து ஒரு வேலையை மாத்துறதோ, ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையில போய் ஜாயின் பண்ணக்கூடிய சூழ்நிலையோ, அல்லது ஒரு இடமாற்ற சிந்தனையோடு பிறந்துட்டு இருக்கீங்கன்னாக்க ஒரு புதிய வாய்ப்பை தேடிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த புதிய வாய்ப்புல போய் சேரக்கூடிய சூழ்நிலையோ ஏற்படும். அரசு பணியில இருப்பவர்களுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸ் ஏற்படும், அல்லது ஒரு ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வோட வேறொரு இடத்துல வந்து ஜாயின் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் அலைச்சலோடு இருக்கும். அரசு பணியில இருப்பவர்களுக்கு ஒரு போயிட்டு வந்து இருக்கிற மாதிரியான ஒரு அலைச்சல் இருக்கணும். அல்லது வந்து பாத்தீங்கன்னாக்க வேற ஒரு இடத்துல போய் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு ஏற்படும். பெரிய நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கும் அதே போல வேற ஒரு கம்பெனில ஜாயின் பண்ணலாம் ஊதிய உயர்வோட, அல்லது அதே கம்பெனில ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸ் ஏற்படலாம். மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சனி வக்கரம் ஆகுறது, குரு வந்து ராசியிலே இருக்கிறதெல்லாம் ஒரு வேலை தொழில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. சரி, இந்த சனி வக்கரமாகி உங்க ஜாதகத்துல இருக்குன்னாக்க மேக்சிமம் நன்மை தான் நடக்கும், கவலைப்பட தேவையில்ல. பொதுவாகவே சனி வக்கரமாகி இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்க வேலையில அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. அதாவது வேலையே கதி அப்படின்ட்டு இருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா அந்த ரெகக்னிஷன் அந்த இடத்துல கிடைக்காம இருக்கும். எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணாலையும் இவங்க தன்னை நிரூபிக்கிறதுக்காக போராடிட்டு இருப்பாங்க. ஆனாலும் அந்த இடத்துல வந்து மேலதிகாரிகளாலேயோ அல்லது ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு அந்த உரிய மதிப்பு இருக்காது, அல்லது ப்ரொமோஷன் வருது அல்லது ஒரு ஊதிய உயர்வு வருதுன்னா இவங்க பேரை அதுல வந்து சேர்க்க மாட்டாங்க. அதனால டென்ஷன் ஆகி ஏதோ ஒரு வகையில வேற ஒரு வாய்ப்புக்காக வேற இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை எல்லாம் சனி வக்கரமானவர்களுக்கு ஏற்படும். அடிக்கடி இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள் ஏற்படும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்க வெவ்வேறு தொழிலை செய்து மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சோ அந்த மாதிரி சனி வக்கரமாகக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்க சுய ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்தாக புதிய வாய்ப்புக்காக நீங்க தேடிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த புதிய வாய்ப்பு கிடைக்கும். வேற ஒரு இடத்துல ஜாயின் பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த அந்த வாய்ப்பு என்பது உறுதியாக கிடைக்கும். நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் போயிட்டு. இல்ல வேலையே இல்லாம இருக்கீங்க, இப்ப வேலை தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலையும் உங்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைச்சி வேலையில புதுசா போய் ஜாயின் பண்ணுவீங்க. வேலையை விட்டுட்டீங்க கடந்த காலத்துல, வேலை இல்லாம நெருக்கடியில இருக்கிறீங்க அப்படின்னாலையும் புதிய வாய்ப்பு கிடைக்கும். இப்போ ஒரு இடமாற்ற சிந்தனை அல்லது ஊர் மாற்ற சிந்தனையோடு இருக்கீங்கன்னாலையும் அது வந்து சாத்தியமாகும். வேற இடத்துக்கு போறதுக்கான சாத்தியங்கள் இருக்குன்னு அர்த்தம். இப்ப வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா தாய்நாட்டுக்கு வரலான்ற எண்ணங்கள் வரும். அப்படி வந்தீங்கனாலே வேலை வாய்ப்பு கிடைக்கும். அல்லது அதே நாட்டுல இருந்து வேற ஒரு நாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வேலை தொழில் ரீதியாக பத்தாம் பாவகத்துல பொதுவா சனி இருந்தா உடல் நலத்துல கவனம் செலுத்திக்கணும். நாலாம் இடத்தை பார்க்கும். அந்த வகையில ஹெல்த் வந்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். உறவுகளோட, குறிப்பா வாழ்க்கை துணைவருடைய உறவுகளோட பகை பிரச்சனைகள்லாம் வந்து போகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கும். அதே போல வாழ்க்கை துணைவருக்கே கூட உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டு அதற்கு நீங்க செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மேலும் இந்த சனி வக்கரமாகறதுனால ஜென்ரலா பாத்தீங்கன்னாக்க பத்தாம் பாவகத்துல நிறைய அலைச்சல்கள் பயணங்கள்லாம் ஏற்படும். தேவையற்ற அலைச்சல்கள் பயணங்களை நீங்க தவிர்க்கிறது நல்லது. பொதுவாகவே உங்க ஜாதகத்துல சனி வக்கரமானாக உங்களுக்கு வரக்கூடிய இடமாற்றங்கள் வந்து பாசிட்டிவாவே இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. சனி வக்கரமாகல உங்க ஜாதகத்துல அப்படின்னாக்க உங்களுக்கு சனி தசையோ அல்லது சனி புக்தியோ நடக்குது அல்லது ஒரு பாவத்துவமான ராகு தசை நடக்குது அப்படின்னாக்க நீங்க ஒரு ஜோதிடர் அணுகி கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு ஒரு இடமாற்றத்தை செய்யறது நல்லது. சப்போஸ் உங்களுக்கு ஒரு இடமாற்றம் வருதுன்னா, அல்லது நீங்க இருக்கிற வேலையில இருக்கலாமா அல்லது வேற ட்ரை பண்ணலாமான்றது கூட சனி வக்கரமாகாதவங்க கொஞ்சம் வெயிட் பண்றது கூட நல்லதுதான். அதாவது குறிப்பா வந்து இந்த நாலு மாசம், அதாவது இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் வெயிட் பண்றது நல்லது. ஆனா குரு பகவானை பொறுத்தவரை அக்டோபர் மாதம் வக்கரமாகிறாரு. ரிஷபராசிக்கு குரு அக்டோபர் மாதம் உங்க ராசியிலே இருந்து வக்கரமாகறதுனால அது நன்மைகளை கொடுக்கும்.
சுப காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஆனா இந்த சனி வக்கரம் என்பது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நீங்க இருப்பீங்க. குறிப்பா உறவுகளோட நச்சரிப்புகள், அதே போல ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், மத்தவங்க வேலையும் உங்க மேல கட்டக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வரும். அப்போ சக பணியாளர்களோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாம பாத்துக்கணும். அல்லது சக பணியாளர்களா சில தொல்லைகள் கூட வரும். நீங்க அமைதியா போனீங்கன்னா கூட சக பணியாளர்களா சில தொல்லைகள் வரலாம். அதனால முடிந்த அளவுக்கு வந்து உங்களுடைய இன்ட்ராக்ஷனை குறைச்சிங்க சக பணியாளர்களோட. அதே போல நண்பர்கள் வகையில கூட சில தூண்டுதல் பேர்ல ஒரு பொருளை வாங்க வைக்கிறது, அந்த பொருள் வாங்கிட்டு பின்னாடி நஷ்டம் வழங்குறது, அல்லது ஒரு திட்டத்துல முதலீடு செய்ய வச்சு அந்த முதலீட்டால ஒரு பெருசா ரிட்டர்ன் இல்லாம கடனாகி பிரச்சனை உருவாக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால கவனமாக இருங்க. கூட்டு தொழில், நண்பர்களோட சேர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யறீங்க, ஒரு ப்ராஜெக்ட்ல ஈடுபடுறீங்க அல்லது ஒரு தொழில் செய்யறீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்றதான் நான் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் வக்கரமா இருக்கக்கூடியவர்களுக்கு, உங்க ஜாதகத்திலையும் சனி வக்கரமா இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல தசாபுக்தியே நடக்குது, கேந்திர திரிகோண அதிபதிகளுடைய தசாபுக்தி நடக்குது, அதுக்கு ஒரு நல்ல யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதுன்னா பெருசாலாம் ஒன்றும் சேஞ்சஸ் இல்லை, பாசிட்டிவோட சேஞ்சஸ் தான் வரும். அதே போல சனி வக்கரமாகாதவங்க மட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க இடமாற்றம் வருது அல்லது வேலை மாற்றம் வருதுன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் எல்லாமே இருக்கும். உடல்நலத்தோட விஷயத்துல கவனம் செலுத்திக்கிட்டு போனா போதுமானது. இந்த வக்ர சனியோட பார்வை வந்து எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்குமா பாதிப்பு கொடுக்குமான்னாக்க, பொதுவாகவே சனி பார்க்கிற இடத்த கெடுப்பாரு, குரு பார்க்கிற இடத்த வளப்படுத்துவார். இதுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது. வக்கரம் பெற்று ஒரு கிரகம் பார்க்குதுன்னா உக்கிரமாக செயல்படுதுன்னு அர்த்தம். அதாவது சனி வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இந்த சனியை பொறுத்தவரையிலும் ஆட்சி வீட்டுல வக்கரமாகும் போது இயல்புக்கு மாறான பலனை கொடுக்குது. அதே போல வக்கரமாகும் போது உக்கிரமாக செயல்படும், தன்னுடைய காரகத்துவத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத அந்த வக்கரத்துக்கு சொல்லப்பட்ட விதிகள். அப்போ சனி வந்து பாபகிரகம்னா பாவ காரகத்துவங்கள் அதிகமா இருக்கும், அந்த காரகத்துவங்களை அதிகமாக கொடுக்கும்ன்றதான் அங்க முக்கியம். பார்வையிலையும் அது செயல்படுத்தும். அப்போ ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவகத்தை சனி பாக்குது அப்படின்னாக்க வந்து விரயங்கள் ஏற்படும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை நீங்க கவனமா செயல்படுத்தணும், அதுதான் முக்கியம். அதே போல ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கும்போது உறவுகளோட பகை, கருத்து வேறுபாடுகள், தாயாருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படுறது, வீடு சொத்து இவற்றில் வந்து செலவுகள் ஏற்படக்கூடியது, வாகனத்துல செலவுகள், இதெல்லாமும் ஏற்படும். ராசிக்கு ஏழாம் இடத்தையும் பத்தாம் பார்வையாக பார்க்கும்போது வாழ்க்கை துணைவருடன் கருத்து வேறுபாடுகள் வரும், அல்லது வாழ்க்கை துணைவருக்கே உடல்நலத்துல பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கக்கூடிய வாய்ப்போ அல்லது அவர்களுக்கு நீங்க செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையோ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கை துணைவருக்கு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சனி பகவானை பொறுத்தவரையிலும் ராகுவின் சாரத்துல பின்னோக்கி வராரு. அதாவது அடுத்த கட்டத்துக்கு வர்றதுல இருக்கக்கூடிய இடத்திலேயே பத்தாம் பாவகத்திலேயே சதயம் நட்சத்திரத்துக்கு வராரு. பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து ராகுவோட சாரத்துல சனி இருந்து ராகு பதினொன்னாம் பாவகத்துல இருக்கிறதுனால பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு பயணங்கள், தொலைதூர பயணங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு, இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு, அலைச்சல்கள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத உதவிகளும் அதே சமயத்துல வரும். புதியவர்களை நம்பி எந்த திட்டத்திலையும் இறங்கக்கூடாது. பண இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பொதுவாகவே பார்க்கும்போது லாபங்கள் குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால புதியவர்களை நம்பி இறங்காதீங்க. அதே சமயத்துல வந்து சில முயற்சிகள்லாம் கொஞ்சம் தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் சக்சஸ் ஆகும். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இப்போ பாத்தீங்கன்னாக்க இந்த சனி பகவான் இப்போ வக்கரம் ஆகிறதுனால ஏதாவது நாம பரிகாரம் பண்ணணுமா? சப்போஸ் உங்களுக்கு வந்து சனி தசை நடக்குது அல்லது சனி புக்தி நடக்குது, ராகு புக்தி அல்லது ராகு தசை நடக்குது அப்படின்னாக்க உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இந்த காலகட்டம். அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னாக்க திருக்கொல்லிக்காடு நீங்க போயிட்டு வரலாம். ஃபேமிலியோட கூட போயிட்டு வரலாம் சனிக்கிழமையில. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமையில வந்து பாத்தீங்கன்னாக்க துர்க்கை அம்பாள் வழிபாடு செய்யுங்க. துர்க்கைக்கு எலுமிச்சம்பழத்துல ரெண்டு விளக்கு போட்டு வாங்க, நன்மைகள் நடக்கும். குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருப்பவர்களுக்கு அல்லது வாழ்க்கை துணைவருக்கு உடலான பாதிப்பு ஏற்பட்டு அதற்கு நீங்க செலவு பண்ணிட்டு கொஞ்சம் பிரச்சனையோடு இருப்பவர்களுக்கு, கடனாகி கடனால பாதிக்கப்பட்டு அதில் பிரச்சனையோடு இருப்பவர்களுக்கு இந்த மாதிரியான பரிகாரங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை நீக்கிறதுக்கு உதவும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.